எந்த ஹாஸ்பிட்டலையும் நான் இந்த மாதிரி பண்ணல. வீக்லி ஒன்ஸ் அவங்களே கால் பண்ணி எங்களுக்கு ஃபீட்பேக் கேட்பாங்க, என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, எதான தொந்தரவு இருக்குதா, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் எதானா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்டு கேட்டு இந்த மாதிரி எங்கேயுமே சர்வீஸ் கொடுத்தது இல்லை சார்.
கொடுத்தது இல்ல.
எங்களுக்கு ரொம்ப சமாதானமாகவும் இருக்குது சார். அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்குதுன்னு சொன்னாங்க, சுகரால் கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்குதுன்னு சொல்லி பல இடத்துல காமிச்சோம். எல்லா இடத்துலையும் டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அவ்வளோ அப்போ ஸ்ட்ரென்த் இருந்தில்லை, அவங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கும் எங்களாலேயும் முடிஞ்சிருந்தில்லை. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் நான் உங்களோட வீடியோ பார்த்தோம்.
இங்க கண் சார்ந்த பிரச்சனை, அதாவது கண் ப்ராப்ளமா இருக்கலாம், இல்ல பைனல் கல் ப்ராப்ளம், யாருமா பிபி, வீசிங், ஆசுமா, தைராய்டு, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் வந்திருக்காங்க. இங்க கொடுக்கிற முழுக்க முழுக்க சிகிச்சை எதுனா சித்தா ஆயுர்வேத முறைப்படி பாரம்பரிய மருத்துவர்கள், படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் இணைந்து இங்க அற்புதமான சிகிச்சைகள் கொடுத்துட்டு வராங்க.
டாக்டர் கூட முதல் தடவை பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டம் தான், ஃபைனல் ஸ்டேஜுக்கு தான் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அப்போ நீங்கள் தான் சொன்னீங்க ஒன்றும் தொந்தரவு இல்லாமல் நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னீங்க. அந்த வார்த்தை தான் எங்களுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் கொடுத்துச்சு. இப்போ 20 நாளே இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னா எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கு.
ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு.
வந்திருக்கு.
மூச்சு விட முடியாது முன்ன.
முன்ன முடிய முடியாது. இப்போ கொஞ்சம் நல்லா விடுறேன், நல்லா படுக்கிறேன், நானே உக்காந்துக்கிறேன் திவான் மேல போய் நானே நடக்கிறேன்னு சொல்றேன்.
ம் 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 ம்
எல்லாத்துக்கும் எனக்கு தயாராயிருச்சு. ஒரு தோசை தின்னா போதுன்னுவேன், இப்போ 3 தோசை சாப்பிட்றேன்.
3 தோசை சாப்பிடுறீங்க. ம் ம்
இட்லி 3 நாளா சாப்பிட்றேன்.
ம் ம் நிறைய இடத்துல போயிட்டு ஆகாது, கூட்டு போங்க, பெருசா அவங்கள ரிகவர் பண்ண முடியாதுன்னு சொன்ன பேஷண்ட் எங்க 20 நாள்ல எப்படி நல்ல முன்னேற்றம் இருக்கு, அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்றத நான் உங்களுக்கு லைவா காமிக்க போறேன்.
அந்த அளவுக்கு தயாராயிருச்சு.
வணக்கம் நண்பர்களே, நானும் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். கிட்னி ஃபெயிலியருக்கு நிறைய இடத்துல சிகிச்சை கொடுக்குறாங்க. ஆனா இப்ப நான் சொல்ற இடத்துல சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்து அற்புதமா ரிவர்ஸ் பண்ணிட்டு வராங்க. மெல்ல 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 ஆகும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்க பல மண்டலங்கள் கூட ஆகலாம். ஆனா இங்க இருக்கிற மருத்துவர்கள் சிறப்பான சிகிச்சை முறையும் உணவியல் முறையும் வாழ்வியல் முறையும் லைஃப் ஸ்டைல மாத்தி அவங்கள தொடர்ந்து கண்காணிச்சு வரும்போது பேஷண்ட்டுக்கும் திருப்தி, டாக்டருக்கும் திருப்தி, அதே மாதிரி அவங்களுடைய உடல்நிலை நல்ல முன்னேற்றமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பேஷண்ட் தான் பார்க்க போறோம். நிறைய இடத்துல போயிட்டு ஆகாது, கூட்டு போங்க, பெருசா அவங்கள ரிகவர் பண்ண முடியாதுன்னு சொன்ன பேஷண்ட் எங்க 20 நாள்ல எப்படி நல்ல முன்னேற்றம் இருக்கு, அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்றத நான் உங்களுக்கு லைவா காமிக்க போறேன். அதுல ஃபர்ஸ்ட் அவங்கள கூட்டு வந்த அவங்களுடைய மகள் கிட்ட நம்ம கேட்கலாம். வணக்கங்கம்மா, உங்க பேருமா?
வணக்கம் சார். ரேகா.
ரேகா. ரேகாமா சொல்லுங்க, உங்களுடைய அம்மாவை கூட்டு வந்தீங்களே, நிறைய இடத்துக்கு போயிட்டு ஆகாது கூட்டு போங்கன்னு சொன்னாங்க, ஏன் அப்படி சொன்னாங்க? சொன்னதுக்கான காரணம் என்ன?
அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்குதுன்னு சொன்னாங்க, சுகரால் கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்குதுன்னு சொல்லி பல இடத்துல காமிச்சோம். எல்லா இடத்துலையும் டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அவ்வளோ அப்போ ஸ்ட்ரென்த் இருந்தில்லை, அவங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கும் எங்களாலேயும் முடிஞ்சிருந்தில்லை. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் நான் உங்களோட வீடியோ பார்த்தோம். உங்களோட வீடியோ பார்த்து ஒரு நம்பிக்கையில தான் வந்தோம். முதல்ல சின்ன நம்பிக்கையில தான் வந்தோம்.
சின்ன நம்பிக்கை.
சின்ன நம்பிக்கையில தான் வந்தோம். ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட வந்தப்போ டாக்டர் கூட முதல் தடவை பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டம் தான், ஃபைனல் ஸ்டேஜுக்கு தான் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஆனா அப்ப நீங்க தான் சொன்னீங்க, ஒன்னும் தொந்தரவு இல்லம்மா, நாங்க சரி பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னீங்க. அந்த வார்த்தை தான் எங்களுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா தான் நாங்க டாக்டர் கிட்ட என்னென்ன சஜஷன், எப்படி எப்படி இருக்கணும், நிறைய பத்தியெல்லாம் இருக்கணும், அது அப்படியெல்லாம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு 20 நாள் தான் ஆச்சு. 20 நாள்ல ரொம்ப பெட்டரா இருக்கிறாங்க. 20 நாளுக்கு முன்னாடி வந்தப்போ அவங்களுக்கு படுக்கிறதுக்கு ஆகாது, உட்கார்றதுக்கு கஷ்டப்படுவாங்க, மூச்சு திணறல் எல்லா ப்ராப்ளம் இருந்துச்சு, நடக்கிறதுக்கு கூட கஷ்டப்படுவாங்க. இப்ப அப்படி இல்லை, 20 நாளே கொஞ்சம் நல்லாவே படுக்கிறாங்க, நல்லா தூங்குறாங்க, ஓடாடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இல்லை, நல்லா இருக்கிறாங்க. இப்ப 20 நாளே இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னா எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கு, வந்திருக்கு.
ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. சூப்பர், தேங்க்யூமா. நீங்க சொல்லுங்க. அவங்க அதுக்கு முன்னாடி அம்மா சொன்னாங்க அவங்களால படுக்க முடியல, உட்கார முடியல, நடக்க முடியல, சாப்பிட முடியல, மூச்செல்லாம் வாங்கச்சுனாங்க. இந்த 20 நாள்ல என்ன மாற்றம் வந்திருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
இப்போ முன்னோட அவங்க கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றாங்க. தூங்குறதுக்காகட்டும், படுக்கிறதுக்காகட்டும், மூச்சு விடுறதுக்காகட்டும் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றாங்க. நடக்கிறாங்க, கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்றாங்க.
ஓ ஓ நல்லா நடக்கிறாங்க. Okay okay. முன்னெல்லாம்
அவங்களே கேட்பாங்க, அவங்களே கேட்பாங்க, எங்க கூட்டிட்டு போ, நான் போலவா, நடக்கலாவா, அவங்களே சொல்றாங்க.
ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுறாங்க, இறக்குறாங்க.
ஓ இப்ப அவங்களே சொல்றாங்க வாங்க என்ன கூட்டு போங்க நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி,
ஆமா ஆமா.
அவங்களே சொல்றாங்க.
Super super. நேர்களை இங்க பாருங்க, நிறைய கூட்டங்களை பார்த்திருப்பீங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க கொடுக்குற சிறப்பான சிகிச்சை சித்தா ஆயுர்வேதா சிறப்பான சிகிச்சை கொடுக்குறாங்க. இங்க கண் சார்ந்த பிரச்சனை, அதாவது கண் ப்ராப்ளமா இருக்கலாம், இல்ல பைனல் கல் ப்ராப்ளமா, யாருமா பிபி, வீசிங், ஆசுமா, தைராய்டு, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் வந்திருக்காங்க. இங்க கொடுக்குற முழுக்க முழுக்க சிகிச்சை எதுனா சித்தா ஆயுர்வேத முறைப்படி பாரம்பரிய மருத்துவர்கள், படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் இணைந்து இங்க அற்புதமான சிகிச்சைகள் கொடுத்துட்டு வராங்க. இங்க அந்த கிட்னி ஃபெயிலியர்ல இருந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆன அம்மா கிட்டையும் அவருடைய கணவர்கிட்டையும் நம்ம பேச போறோம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
நல்லாவே பேசுறாங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். 20 நாளைக்கு முன்ன இருந்ததுக்குன்னா இப்ப ரொம்ப பெட்டரா ஃபீல் பண்றேன்.
ம் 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 ம்
நல்லா ஓடாடுறேன், கொஞ்சம் நல்லா சாப்பிடுறேன், மூச்சு விடுறதுக்கு நல்லா இருக்குது.
மூச்சு விட முடியாது முன்ன.
முன்ன முடிய முடியாது, இப்ப கொஞ்சம் நல்லா விடுறேன், நல்லா படுக்கிறேன், நானே உக்காந்துக்கிற திவான் மேல போய் நானே நடக்கிறேன்னு சொல்றேன்.
ம் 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 ம்
எல்லாத்துக்கும் எனக்கு தயாராயிருச்சு, ஆயிட்டு இருக்குது.
இங்க எல்லாம் தயார் ஆயிடுச்சு.
மெடிசன் நல்லா வேலை செய்யுது.
மெடிசன் நல்லா வேலை செய்யுது.
ஆமாங்க, முன்னத்துக்கு இப்ப ரொம்ப நல்லா இருக்குது.
ம் ம் சந்தோஷப்பட்டுக்கிறீங்க.
அந்த அளவு சந்தோஷப்பட்டுக்கிறேன் நான். ஆமாங்க ஆமாங்க.
நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா எங்க பாத்துருக்கிறவங்க நிறைய பேர் கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்றாங்க, இல்ல நிறைய மருத்துவர்கள் பாக்குறாங்க, பெருசா அங்கெல்லாம் போய் ரிசல்ட் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் இதே சொல்றேன், எல்லாம் இங்கே வரட்டும், வந்து நல்லா காமிச்சிட்டு மருந்து சாப்பிட்டு அவங்களுக்கு நல்லதாகட்டும்.
ம் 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 நீங்க நினைக்கிறீங்க, விரும்புறீங்க.
அதுதான் நான் நினைக்கிறேன், நான் விரும்புறேன், அதைத்தான் விரும்புறேன்.
ம் ம்
என்னைய அவர் சொல்லியிருக்கிறார் டாக்டரு, நான் உனக்கு பாக்குறேம்மா, கை விட மாட்டேன், நீ நல்லா ஆகுவ, அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் ம்
எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
எல்லாரும் மக்களும் எல்லாம் காமிக்கிட்டு வந்து எல்லாருமே பேசிட்டோம், எல்லாம் மருந்து வாங்கி சாப்பிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். அதைத்தான் நாம எதிர்பார்க்கணும்.
கண்டிப்பா.
நாம் ஒருத்தரே நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடாது.
நினைக்கூடாது.
இல்லைங்களா?
கண்டிப்பா.
பின்ன கடவுள் ஒருத்தர் இருக்கிற வேலை.
நிச்சயமா.
பின்ன அது வரைக்கும் நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். போதுங்க.
சரி, நன்றிம்மா, நன்றி. இங்க அம்மாவுடைய கணவர் வந்திருக்காரு. ஐயா சொல்லுங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம்.
ஐயா முன்ன பாத்தீங்கன்னா அம்மா இருந்த சூழ்நிலை சொல்லிட்டாங்க, இப்ப நல்லா இருக்காங்க.
ஆமாம்.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதாவது வந்து சார், முதல்ல விட முதல்ல கை கால்லாம் வீக்கம் ரொம்ப இருந்தது. இந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கை கால் வீக்கம் நிறைய இருந்ததா? கை கால் வீக்கம் நிறைய இருந்துச்சு.
இருந்துச்சுங்க. இப்ப ரொம்ப பரவாயில்ல.
இப்ப பரவாயில்ல.
எவ்வளவோ பரவாயில்ல.
பரவாயில்ல.
அப்பத்துக்கு இப்ப தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு.
தண்ணி வடிஞ்சிருச்சு.
தண்ணி வடிஞ்சிருச்சு காலில் வந்துகிட்டே இருக்குது. அதனால கால் கொஞ்சம் கம்மியா இருக்குது. இப்ப போகுது.
இப்ப எல்லாம் யூரின் நல்லா போகுதம்மா? ஓகே ஓகே, சரி.
போகுது போகுது நல்லா. பொய் சொல்லக்கூடாது.
ஆமா,
கடவுள் போஜனை போட மாட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க இருக்கிறதானே சொல்றீங்க.
நான் கரெக்ட் நல்லா இருக்கிறேன். இவ்வளவு சாப்பிட்டாலும் நிம்மதியா சாப்பிடுறேன்.
நிம்மதியா சாப்பிடுறீங்க, அதுவே போதும்.
பாருங்க.
முதல்ல சாப்பாடு ஏற்றுக்காது அவங்களுக்கு.
முதல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப சுவிட்ச் போட்ட மாதிரி கரண்ட்ல பசி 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 அப்படி பசி எடுக்குது. நிஜமாங்க மருந்து அப்படி வேலை செய்யுது. பொய் சொல்றதுல என்ன இருக்குது அதுல? நிஜம்தான் அது. ஒரு தோசை தின்னா போதுன்னுவேன். இப்ப 3 தோசை சாப்பிடுறேன்.
3 தோசை சாப்பிடுறீங்க. ம் ம்
இட்லி 3 4 சாப்பிடுறேன்.
ம் ம்
அந்த அளவுக்கு தயார் ஆயிடுச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்குது.
கம்மியா இருக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உடம்ப நாம தேத்திக்கலாம்.
சூப்பர்மா, எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும். சரிங்களா? வாழ்த்து வாழ்த்துக்கள்.
ஆச்சு ஆச்சுங்க.
சொல்லுங்க ஐயா.
அதாவது வந்து அப்போ வீக்கமாக இருந்தது. இங்கே மருந்து எடுத்த பத்துக்கு குணமாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நம்பிக்கை வந்திருக்கு.
நம்பிக்கை உண்டு. ஆமாம்.
நண்பர்களே பாத்தீங்கன்னாக்க இவங்களுடைய அம்மா அப்பா எல்லாமே சொல்லியிருக்காங்க, ஐயாவும் சொல்லியிருக்காரு. கடைசியா பாத்தீங்கன்னாக்கா மேடத்துக்கிட்ட கேட்கலாம். மேடம், இங்க ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு டாக்டர் எப்படி கொடுக்குறாங்க? அவங்க ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு திருப்தியா இருக்கா, இல்ல ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா?
சார் ட்ரீட்மெண்ட்னா இல்ல, சேஞ்சஸ்ன்னா சாப்பாட்டுல தான் சேஞ்சஸ் பண்ணணும். நாம நல்லா நம்மளுக்கு பிடிச்சிச்சின்னு நல்லா இஷ்டப்பட்டதெல்லாம் கடையில தீனி அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம சாப்பாடு சாப்பிடணும். இன்னொன்னு என்னன்னா, எங்களுக்கு கூட அதோட நாலேஜ் தெரிஞ்சிருந்தில்லை எப்படி சாப்பிடணும், ஒரு மனுஷனா எவ்வளோ எவ்வளோ சாப்பிடணும்னு தெரிஞ்சிருந்து. இங்க வந்ததுக்கு அப்புறம் டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, உப்புன்னா இவ்வளவுதான் சாப்பிட்டுக்கணும், சர்க்கரைன்னா இவ்வளவுதான் எடுத்துக்கணும் ஒரு நாளைக்குன்னு எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. அம்மாவுக்கு கொஞ்சம் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறதுனால இன்னும் கம்மியா சாப்பிடணும்னு தெரிஞ்சிச்சு. அவங்க சொன்னபடி தான் சாப்பிட்டுக்கிட்டே வராங்க. அதனாலதான் கொஞ்சம் மெடிசன்னு வித் இந்த சாப்பாடு முறை எல்லாம் தெரிஞ்சதுனால தான் இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆகுது. நாங்க சொல்றது என்னன்னா, வேறவங்களும் இதே மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் வேற இடத்துல டயாலிசிஸ் எதனா இருந்துச்சுன்னாலும் நீங்க வந்து இங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாவே டயாலிசிஸ் இருந்தெல்லாம் வெளியில வருவீங்க. அது கொஞ்சம் வலி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி வலியோட தான் அதெல்லாம் செஞ்சுக்கணும். எங்க அம்மாவால ஸ்ட்ரென்த் இருந்தில்ல, அதனால நாங்க அங்க கூட்டிட்டே போகல. நீங்க எப்படின்னா வெளியில அப்படி பண்ணிட்டு இருந்தாலும் டயாலிசிஸ் நீங்க இங்க வாங்க வந்து செஞ்சுக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
தேங்க்யூமா. இப்ப இங்க இருக்கிற டாக்டருடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்குது சார். நான் சொன்னேன்ல, முதல்ல வரப்போ சின்ன நம்பிக்கையோட தான் வந்தோன்னு.
அதுக்கப்புறமா நான் வரப்ப கூட அம்மாவை கூட்டிட்டு வந்திருந்தில்ல, மீன்ஸ் பேஷண்ட்டை வந்திருந்தில்ல, நான் மட்டும்தான் வந்திருந்தேன். அப்போவே எங்களுக்கு ரொம்ப பேஜாராக தான் வந்திருந்தோம், முடியுமா முடியாதோன்ற நிலைமையில தான். அப்போவே அவங்க யோசிச்சு தான் மெடிசன் கொடுத்தாங்க. பேஷண்ட் இல்லாததுனால பார்க்காம எதுவும் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறமா எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு வெறும் மெடிசன் தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறமா வீக்லி வீக்லி எந்த ஹாஸ்பிட்டலையும் நான் இந்த மாதிரி பண்ணல. வீக்லி ஒன்ஸ் அவங்களே கால் பண்ணி எங்களுக்கு ஃபீட்பேக் கேட்பாங்க, என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, எதான தொந்தரவு இருக்குதா, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் எதான உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்டு கேட்டு இந்த மாதிரி எங்கேயுமே சர்வீஸ் கொடுத்தது இல்லை சார்.
கொடுத்தது இல்ல.
எங்களுக்கு ரொம்ப சமாதானமாகவும் இருக்குது sir.
Thank you madam, thank you sir. ஏன் நேயர்களே, உங்களுக்கும் கிட்னி ஃபெயிலியர் இருக்கா? இல்ல கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்கா? கிட்னில கல் இருக்கா? இல்ல பித்தப்பையில கல் இருக்கா? இல்ல மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இல்ல அப்படின்னு சொன்னா இந்த 4448 வியாதி இருக்கு. நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், பெருசா ரிசல்ட் இல்ல, அது குணமாகற மாதிரி தெரியல அப்படின்றீங்களா? இந்த இடத்துல சிறப்பான சிகிச்சை கொடுக்குறாங்க. கீழே நம்பர் கால் பண்ணுங்க. படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் மூலமா கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளையும் எடுத்துட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.